உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.
தி.மு.க கூட்டணியில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு செல்பவர்கள் கத்தி கத்தி பேசதான் முடியும் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார்.
பாராளுமன்றம் இருபத்தைந்தாம் தேதி கூடுகிறது. முதலமைச்சர் என்ன சொல்லி அனுப்புகிறார் என்றால், கத்தி பேசுங்க, கடுமையா பேசுங்க, மென்மையா பேசிடாதுங்க. ஆக நீங்க பேச மட்டும்தான் முடியும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் பாஜக கூட்டணியிலிருந்து சென்றிருந்தால் உங்களுக்கு செயலாற்ற முடியும். ஆனா இன்னைக்கு திமுக கூட்டணியிலிருந்து போறவங்க கத்தி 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 பேசதான் முடியும். அதனால தான் நாம தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலாவது யார் உங்களுக்கு நல்லது செய்வார்கள் என்பதை பார்த்து வாக்களிக்க வேண்டும், செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மத்திய அரசு தனக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ செய்தாலும் இவர்கள் அந்த குறைபாடை, குற்றச்சாட்டை வேண்டுமென்றே சொல்லி இருக்கிறார்கள். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா இதற்கு பதில் சொல்லி இருக்கிறது, ஹரியானா இதற்கு பதில் சொல்லி இருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகமும் இதற்கு பதில் சொல்லும் என்பது எனது கருத்து.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.